அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இவ்விழாவில் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு போதையால் சீரழியும் இன்றைய சமுதாயம். அல்லாஹ் இந்த உலகை வீணான நோக்கத்திற்காக படைக்கவில்லை. உலகில் வாழக்கூடிய அனைத்து ஜீவராசிகளையும் அல்லாஹ் தக்க காரணத்தோடு படைத்துள்ளான். குறிப்பாக படைப்பின் நோக்கமே அல்லாஹ்வை மட்டும் வணங்க வேண்டும், அவனது கட்டளைகளை மட்டுமே அர்ப்பணிய வேண்டும் என்பது மட்டுமே. ஆனால் மனிதனோ தன் படைக்கப்பட்ட நோக்கத்தை மறந்து இவ்வுலக வாழ்வில் மூழ்கி மறுமை வாழ்வை நஷ்டத்திற்கு ஆளாக்கக்கூடிய மிகப்பெரிய ஒழுக்கக்கேடு போதையாகும். மது, புகை, கஞ்சா, பிரவுன் சுகர், ஆபின், போதை ஊசி போன்ற வடிவங்களில் இன்றைய போதை மலிந்து கிடக்கிறது. போதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், குல்லு முஸ்கிரின் ஹம்ருன் வ குல்லு ஹம்ரின் ஹராம். போதை தரக்கூடிய அனைத்து பொருளும் ஹராமாகும். இந்த ஹராமான போதை பழக்கத்திற்கு குறிப்பாக இன்றைய இளம் சமுதாயம் சிக்கி சீரழிவதை நாம் காண்கிறோம். இந்த போதை மயக்கமானது ஒருவன் எவ்வளவு நல்ல குணமாக படைத்தவனாக இருந்தாலும் அவனை சீரழித்து அவனது குடும்பத்தையும் எதிர்காலத்தையும் நாசமாக்கிவிடும். உலக அளவில் பதினஞ்சு வயது முதல் அறுபத்தி நாலு வயதுக்கு இடைப்பட்ட கடந்த இருநூத்தி நாற்பத்தி மூணு மில்லியனுக்கு அதிகமானோர் போதைப் பொருட்களில் அடிமையாகியுள்ளனர். இதில் எண்பது பர்சன்டேஜ் ஆண்கள், இருபது பர்சன்டேஜ் பெண்கள். கடந்த மூணு வருடங்களில் ஆறு லட்சம் பேர் போதைப் பொருட்களில் உயிரிழந்துள்ளனர் என்று ஐக்கிய நாடுகள் தெரிவித்துள்ளது. சிகரெட் பிடிப்பதையும் மது குடிப்பதையும் கஞ்சா அடிப்பதையும் ஆடல் பாடல் சினிமா இவற்றையெல்லாம் கெத்தி என இன்றைய இளம் வயதினர் நினைத்து பெருமைப்பட்டு பாவத்தில் விழுகின்றனர். அல்லாஹ் கூறுவதை பாருங்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜ்சுன் மின் அமலி ஷைத்தான். ஈமான் கொண்டவரே, மதுபானமும் சூதாட்டமும் கச்சைகளில் வழிபடுத்தலும் அம்புகளிலிருந்து குறி கேட்பதும் இவற்றையெல்லாம் ஷைத்தானின் அருவருக்கப்பட்ட செயல்களாகும் என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஐந்தாம் அத்தியாயம் தொண்ணூறாம் வசனம். ஒழுக்கமுள்ள வாழ்வை கெத்து, ஒழுக்க கெட்ட வாழ்வை ஷைத்தான் ஏற்படுத்தும் பித்து என்பதை இந்த வசனம் மூலம் அறியலாம். போதை வஸ்துக்கள் உடலில் பல்வேறு ஆபத்துக்களை ஏற்படுத்துகிறது. மூளை நரம்பை சீர்குலை செய்கிறது, கல்லீரலை செயலிழக்க செய்யும், மாரடைப்பையே ஏற்படுத்தும், மன அழுத்தத்தையும் ஏற்படுத்தி அவனை விபரீத முடிவை எடுக்க வைக்கிறது. இன்று நாம் செய்தித்தாள்களில் ஏராளமான உலகையே உலுக்கிய சம்பவம், நாட்டையே உலுக்கிய சம்பவம் என பலவற்றை காண்கிறோம். ஒருவர் போதைக்கு அடிமையானால் அது அவனை மட்டும் பாதிக்காது, அவனை சார்ந்துள்ள குடும்பத்தையும் சமூகத்தையும் சேர்த்துதான் பாதிக்கும். இதில் கவலைக்குரிய விஷயம் என்னவெனில், இன்று சின்னஞ்சிறு பள்ளி சிறார்களே போதைப் பொருட்களுக்கு அடிமையாகியுள்ளனர் என்பதுதான். இவர்களுக்கு எளிதில் போதை கிடைக்க அரசாங்கம் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். பிள்ளைகள் போதைக்கு அடிமையாகாமல் பாதுகாப்பது பெற்றோரின் பொறுப்பாகும். நம் அனைவருக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. வேண்டாம் போதை எனும் பித்து, இஸ்லாம் காட்டும் ஒழுக்க வாழ்வை கெத்து, ஒழுக்க வாழ்வு முஸ்லிம்களின் சொத்து என்பது.